எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொளஞ்சியப்பர் கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொளஞ்சியப்பர் கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்னுடைய கல்யாண நாளுன்றதுனால முருகரை தரிசித்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலாகில் நான் எதெல்லாம் மிஸ் பண்ணனோ அதை இதில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு காவல் தெய்வமே நம்மளுடைய வீரனார் தான். வீரனாருக்கும் எனக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன். ஏன்னா எங்கள் வீட்டு குலதெய்வமே வீரனார் தான். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதுதான் இந்த என்ட்ரன்ஸ் மூலியமாக நம்ம கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு போகிறோம், நம்ம சாமியை தரிசிக்க. இங்கே வந்து பல அற்புதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த அற்புதங்கள் இருந்தாலும் நம்ம போய் கை கூட்டி முருகரை வேண்டுனா கண்டிப்பாக அது நடக்குது. இங்கே இந்த புகார் மையம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இது வந்து கொளஞ்சியப்பர் கோயிலில் இருக்கிற ஆஃபீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா, நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் வேணுமோ, இல்லை நம்மளுக்கு ஏதாச்சும் திருட்டு போயிடுச்சு, அது நம்மளுக்கு தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னாலுமே அங்கே வந்து இந்த பேப்பர் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பேப்பரில் நம்மளோட குறைகள், நம்மளுடைய நிறைகள் அனைத்தையும் எழுதி நம்ம வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முனீஸ்வரர் சாமி இருக்கிறாரு நம்ம முருகப்பெருமான் பக்கத்திலேயே. அவர் தான் வந்து புகாரை வந்து நம்ம கொடுக்குற எந்த புகாராக இருந்தாலும் இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு படிப்பார். நம்மளோட முனியப்பர் தான் படிச்சுட்டு இங்கே வந்து சாந்த சுரூபியாக நம்மளோட முனியப்பர் இங்கே இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு 2 காவலர்கள். இங்கே இருக்கிற முனியப்பர் வந்து ரொம்ப சாந்த சுரூபியாக இருப்பார். பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப சாந்த சுரூபியாக இருந்துச்சு. இப்போ என்னுடைய புகார் தூதை என்ன செஞ்சுட்டாங்க அவங்க, நான் வந்து விருத்தாச்சலன்றதுனால எனக்கு 50 ரூபாய். இப்போ நீங்கள் வெளிநாடுல வெளி ஊர் அப்படின்னா அதுக்கு தகுந்த போல் கிலோமீட்டர் வந்து அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த போல் ப்ரைஸ் வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ இவர் தான் வந்து வேட்டைக்கு போகிற முனீஸ்வரர். இங்கே இருக்கார் பார்த்தீங்களா, அகப்பை முனிவர். இவர் தான் வந்து அகப்பை முனிவர்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் தான் முனீஸ்வரர். இப்போ நம்ம கொடுத்த புகாரை வாசிச்சுட்டு இதே போல் போயிட்டு நல்லா ஆக்ரோஷமாக நம்மளுக்கு யாரெல்லாம் தீங்கு செய்திருக்கிறார்களோ அவர்களை வெல்வார் தான் நம்மளுடைய முனீஸ்வரர். இந்த இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்து சமய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற கோயில்கள் அனைத்துமே வந்து 12:30 மணிக்கு மேலே மதிய சாப்பாடு தரணும். அந்த பில்டிங்கில் தான் சாப்பாடு தருவாங்க எல்லாருக்குமே. 12 மணி நானும் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு வாங்க. இப்போது இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும்னா, புகார் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கிடணும். நான் உங்களுக்கு பின்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்மளுடைய சாமிக்கு இப்போ எனக்கு கல்யாண நாளுன்றதுனால முருகப்பெருமான் பேரில் வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு தான் 5 நெய் விளக்கும் நான் வாங்கினேன்.
நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்க வருதுன்னு நம்மளுடைய முருகப்பெருமான். ஸோ நம்ம யார்கிட்ட சொன்னாலும் நம்ம கஷ்டம் தீராது. ஈவன் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம அம்மா அப்பா அத்தை யார்கிட்ட சொன்னாலும் கண்டிப்பாக நம்மளுடைய குறை வந்து தீராது. குறை தீரணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதுக்கு ஒரே வழி நம்ம முருகப்பெருமானை நம்புறது மட்டும்தான். நம்ம கும்பிட்ற எந்த சாமியை நம்ம வேண்டுனாலும் அந்த சாமி நம்மளுக்கு கண்டிப்பாக கைவிடாமல் நம்மளை காவந்து பண்ணிடுவார். அதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவருடைய அண்ணன் விநாயகர் தான், சித்த விநாயகர். அவரோட அந்த விநாயகர் கும்பிடும் போதே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஏதோ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொளஞ்சியப்பர் கோயில். ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள் விருத்தாச்சல வட்டத்தில் இருந்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், நம்மளுடைய முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் எவ்வளோ கம்பீரமாக இருக்கார் பாருங்கள். இங்கே நம்மளுடைய பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னா நிறைய முகங்கள் இருக்கின்றன. அதே போல் நம்ம கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம என்ன செஞ்சோம், அர்ச்சனை வாங்கிட்டு அந்த முருகப்பெருமானுக்கு விநாயகரும் சுற்றி பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள். இங்கே பாருங்கள், நம்மளுடைய மங்கையர்க்கரசியார் அம்மா எத்தனை நாயன்மார் இருக்கிறாங்களோ அத்தனை நாயன்மார்களையும் அழகாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க இந்த கோயிலை சுற்றி. நீங்கள் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக பாருங்கள், இந்த கோயில் எப்படி உருவானது, இந்த கோயில் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் அந்த லாகில் கொடுத்துருக்கேன். நான் கமெண்ட் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த கொளஞ்சியப்பர் கோயிலில் ஒரு பெரிய பழக்கமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைங்க பிறக்கும் பொழுது எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கு துணிமணி வாங்கி நம்ம இதே போல் வந்து சிவன் பார்வதி சாமி மடியிலேயே வைத்து நம்ம குழந்தைய எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, ஒரு சந்தோஷமிக்க இடம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பிறந்த குழந்தையை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து சிவன் பார்வதி மடியில் ஆசீர்வாதம் வாங்குற போல் நினைத்து அவரவர் குழந்தைகளை ஆசீர்வாதம் வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவன் பார்வதியோட நிறைய எப்படி சொல்கிறது, அவங்களுடைய அவதாரங்கள் நிறைய வந்து இங்கே வந்து ஸ்டாச்சு சிலைகளாக நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. இந்த இடமே வந்து ஒரு காடு நிறைந்த இடம் போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சொப்பு ஜாமா, இதில் வந்து மெயினாக பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்துக்கோங்களேன். பாருங்களேன், அப்படியே நிறைய மரங்கள் வந்து பல்லாயிரம் கணக்கான வருஷங்களில் மரங்கள் இருக்குது நம்மளுக்கு தெரியும். அதே போல் கிளி சொல்லி இன்னமும் நம்ம நம்புகிறோம். ஏன் நம்புகிறோம், ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கும் ஆக்சுவலாக, ஆனால் இப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நேர்ந்து விட்ட ஆடு, ஆடு எனக்கு இது நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நடந்ததுன்னா நான் இதை பொருள் தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க இல்லைங்களா. அதே போல் வேடி, இதே போல் சேவல், ஆடு அப்படின்னு சொல்லி நாங்கள். இது நம்மளுடைய இடும்பன் கடும்பனோட சன்னதி. இவரோட கதை கேட்கணுன்னா ரொம்ப எவ்வளோ சொல்கிறது, ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் யாருக்காச்சும் இவர் கதை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அந்த கதையை நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஏன்னா அவங்களுடைய கதை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மரம் பாருங்கள், இது வந்து 6 கால் மாடு சமாதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க இல்லையா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் 6 கால் உடைய மாடு இருந்திருக்கான். இந்த 6 கால் உடைய மாடு பார்க்கறதுக்கு தினமும் ஒரு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குங்களாம். ஏன்னா அது அதிசயம் இல்லைங்களா, அது வந்து சாமி அருள் பெற்ற மாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு கிட்ட வந்து எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு செல்வாங்களாம். ஸோ அந்த மாடு வந்து இறந்த பிறகு அவங்களால நம்ப முடியல. அதுக்கு ஒரு சமாதி அமைச்சு சன்னதி சொல்லி அதை வந்து விளக்கேற்றி தினமும் வழிபடுறாங்க. இங்கே பாருங்க, எத்தனை ஆடுகளை வந்து தான் நேந்திக்கிட்டு அந்த வேலை வந்து நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆடை விட்டுருக்காங்க பாருங்க, வெள்ளை ஆடுலேருந்து. இது சிவன்லிங்கம் இருந்த இடம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளார வந்து சிவன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் கடைலாம் இருந்துச்சு. நம்மளும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினோம். என்ன ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் தான் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் இந்த இடம் அவ்வளோ அது எப்படி சொல்கிறது, காடும் காடும் சார்ந்த இடம் முல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா. முருகப்பெருமான் எப்பயுமே இந்த காடும் காடும் சார்ந்த இடத்துல தான் முருகப்பெருமான் விட்டுருப்பாரு. இந்த இடத்துல மயில் இருந்துச்சு. அப்போ நாங்கள் போக வர மயிலுக்கு வந்து பிரசாதம் வாங்கி தருவோம் இல்லைங்களா, அந்த கேரட்டு இதெல்லாம் வாங்கி தந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இன்னமும் அதை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னொரு வழி நம்மளுடைய கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு வர்றதுக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பெரிய சித்தரோட சமாதி இருக்குது. இங்கே வந்து நம்ம என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள எந்தெந்த சீட்டுக்கு காது குத்தி வைக்கிறீங்களோ இல்லை பிராது கட்டணமோ இல்லை என்னென்னன்றதுக்கு என்னென்ன ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே அவங்க வந்து எழுதி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து யாரையுமே கேட்க தேவையில்ல. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாவே அந்த கட்டணம் செலுத்தி நம்ம வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். பிராதுக்கு எவ்வளோ பேர் கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்களுக்கு மனசில் அவ்வளோ கஷ்டங்கள் நிறைந்து இருக்குது இல்லைங்களா. இங்கே பாருங்க, இதுதான் நம்ம முனியப்பர் சன்னதி. முனியப்பர் சன்னதியில் வந்து இங்கே இருக்க முனியப்பர் ரொம்ப சாந்தமாக இருப்பார். சாந்தமாக நம்ம குறைகளை கேட்கிறவர் தான் இந்த முனியப்பர். இவர்களுக்கு 2 காவலர்கள் இருப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த காவலர்கள் இந்த முனியப்பர். இவருக்கு வந்து முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க, நல்ல ஒரு கம்பீரமான தோற்றத்துல தான் நம்மளோட முனியப்பரை இங்கே பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முனியப்பர் அவர். கண்டிப்பாக நீங்களும் பிராது கட்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். முருகப்பெருமானை நம்புங்க, கண்டிப்பாக கைவிட மாட்டார். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே சித்தர் மண்டபம் இருக்குது அப்படின்னு சொல்றீங்களா, இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் அந்த விலாகில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த விலாகை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து அத்தனை சித்தர்களும் பாம்பாட்டி சித்தர்லேருந்து நம்மளுடைய எல்லா சித்தர்களையும் அழகாக வந்து வடிவமைச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இந்த சித்தர்களை பார்க்குறதுக்கு வந்து நிஜமாவே அவங்கள அப்படி நேராக அமர்ந்திருக்காங்க அப்படின்ற போது தான் நம்மளுக்கு தோணும். இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சிலை அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியாது. இங்கே பார்த்தீங்களா நம்மளுடைய திருமூலரை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அவங்களோட ஞானம் அறிவு அதெல்லாம் வந்து சொல்லவே தேவையில்ல. குதம்பை முனிவர் குதம்பை முனி சித்தரை பற்றிலாம் பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். இது யாருன்னு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இவர் தான் நம்மளுடைய கோரக்கர் சித்தர். கோரக்கர் சித்தரை பற்றி பேசவே தேவையில்லை, அதை பற்றி படமே வந்திருக்குது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த முருகப்பெருமானை சுற்றி அத்தினி சித்தர்களையுமே அழகாக வடிவமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சுந்தரனார் எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தரை பற்றியும் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். போகர் சித்தரை பற்றியும் நிறையா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நான் டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இப்போ நம்ம போய் க்யூவில் நிற்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம ஜென்ரல் டொனேஷனாக பொது நன்கொடையாக அன்னதானப்பா என்னன்றதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அழகாக பார் கூட ஸ்கேன் பண்ணி கண்டிப்பாக நம்மளுடைய நன்கொடையை தெரிவிச்சிக்கலாம். நான் தெரிவிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த ஆலமரம் எவ்வளோ ஆண்டுகள் பழமையான ஆலமரம்னே தெரியல. அது ஆலமரம் எப்படி இருக்குது பாருங்களேன். நல்லா வந்து எப்படி சொல்கிறது, அதுக்கு கீழே எவ்வளோ சாமி ஃபோட்டோகள், முக்கால்வாசி அங்கே இருந்தது பிள்ளையார் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பிள்ளையார் ஃபோட்டோஸ் அங்கே இருந்தது. நல்லா தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் கொளஞ்சியப்பர் கோயிலோட கல்யாண மண்டபம். நம்ம கல்யாணம் இங்கே வைக்கணும் அப்படின்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் முருகர் பெருமாள் அன்னைக்கு விசேஷம்னா அப்படி களைகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடம் நிற்க கூட நேரம் அப்படி ஜே ஜேன்னு இருக்கும். அந்த இடம் ஃபுல்லாக டென்ட்டு கொட்டா போட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, அர்ச்சனைக்கு அர்ச்சனை சீட்டு எவ்வளோ, பால் காணிக்கை பிராது கட்டணத்துக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு, வெள்ளி தரத்தை கட்டணம் வேணும்னா கண்ணாடி அறை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எல்லாத்துக்குமே எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக கொளஞ்சியப்பர் கோயில் போயிடுவாங்க. நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு போயிட்டு முருகர் பெருமாளை வேண்டிட்டு வந்துட்டேன். அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் போங்க, ஆசீர்வாதம் பெறுங்க. இதோட கொளஞ்சியப்பர் கோயிலோட முழு வீடியோவும் நான் வந்து இந்த கோயில் உருவான வரலாறு, முருகருடைய வரலாறு எல்லாத்தையுமே அந்த விலாகில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி.